Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. மகாநதியில் என்ன, தங்கச்சி வீட்டுக்காருக்கு கங்கா விதவிதமாக சமையல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி கூட பேசாமல் இருந்தாங்களா இவ்வளோ நாள்? இப்போ பேச ஆரம்பித்தோன்னா பழைய கதைகளெல்லாம் நம்ம எப்படி சண்டை போட்டவங்கள்ட்ட சேர்ந்துட்டாங்க எப்படி பேசுவோம் அதேமாரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் அவங்க எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க, போனாங்க வந்தாங்கங்கிற கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நின்று. அதை விஜய் பார்க்குறாரு, இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாரு, பரவாயில்லையே, அவ அவ்வளோ அளவுக்கு மனசுக்குள்ளே அவங்க அக்கா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கிற மாதிரி அவர் நின்று பார்க்குறாரு. அடுத்து குமரனும் நம்ம விஜயும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் சொல்கிறாரு, நான் போன ட்ரிப்பு இந்த வீட்டுக்கு வந்தேன், அப்போ வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக எந்த இதுவும் தெரியல. இந்த ட்ரிப்பு வரும்பொழுது தான் இந்த வீட்டில் வந்துட்டு அதுவும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது அவர் சொல்லிகிட்டு இருக்காரு குமரன், அந்த வீட்டில் வந்து அவங்க மாமா இருந்தப்போ அந்த வீடு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அந்த ஊரில் அவங்க இருக்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷமாக அந்த வீட்டில் வந்து இருந்தாங்க, மறுபடியும் பசுபதியால் அவங்க எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாங்க, இப்போ இந்த வீட்டை விட்டுட்டு சென்னையில் போய் இருக்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க மாமா இல்லாமல் அவங்க பசுபதியால் க அனுபவித்த கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு விஜய்கிட்ட. விஜய் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவரும் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காங்க பாவம், அவங்க அப்பாவை இழந்து காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா பாவம் அப்படிங்கிற மாதிரி அவரும் இப்போ தான் புரிஞ்சுக்கிறார் ஒவ்வொன்றா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கங்கா வந்து சமையல் பண்ணி டிஃபன்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது பேசிக்கிட்டே இருக்காங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா நல்லா சூ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது குமரன் வார்த்தையை விட்டுறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கங்கா நீ சொன்னில காவேரி புருஷன் துமுறு பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா எவ்வளோ நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு குமரன். சொன்னவொடனே பார்க்கணுமே, கங்கா மூஞ்சி காவேரி மூஞ்சி விஜய் மூஞ்சியெல்லாம் மாறிடுது. அப்புறமே டக்குன்னு என்னென்னா சமாளிச்சிட்டாங்க காவேரி. காவேரி என்ன சொல்கிறாங்க, சரி சரி பாஸ் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, எங்கள் அக்கா சும்மா மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டா, நீங்கள் அவள் சரியாக ரெண்டு பேரும் பேசுனது இல்லைல்ல, அதனால் நீங்கள் கொஞ்சம் டெரராக இருப்பீங்கள்ல, அதை பார்த்துட்டு அவள் அப்படி சொல்லியிருப்பா, அதை மாமா இங்கே சொல்லிட்டாரு, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னோடனே அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. பரவாயில்ல நான் அவங்கள்ட்ட பேசுனதில்லை, இப்போ தான் அவங்கள்ட்டே பேசுகிறேன், அதனால் வந்து அவங்க என்ன அப்படி நினச்சதில் தப்பு இருக்காது, தப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் கங்காவுக்கு மட்டும் கோவம், இந்த மனுஷனுக்கு ரெண்டாம் கட்டானா இருக்கானே, இந்த மனுஷன் எந்த இடத்துல என்ன சொல்லணும்னு தெரியாமல் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காரு, இந்த மனுஷனால தான் நம்மளுக்கு இந்த நிலமை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கங்காவும் அப்படியே ஏதோ இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நிம்மதியாக. அடுத்து வந்து நம்ம யமுனா, நம்ம யமுனா சோக கீதத்தில் இருக்குது. ஏன்னா நிவின் வந்து பேசலையாம், நிவினை எப்படியாவது பேச வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கங்காவும் காவேரியும் பேசின ஒரு கதையை தூக்கிக்கிட்டு வருது நிவினை பார்க்க. நிவினை பார்க்க வந்தாக்கா நிவின் பைக்கில் வராரு. இந்த அம்மா எதுக்கு வராங்க யமுனா வந்து, எதுக்கு கால் மேலே கால் பண்ணிகிட்டு இருந்தேன் எனக்கு அப்படின்னு, நீங்கள் ஏன் ஃபோன் எடுக்கவே இல்லை, ஏன் ஃபோன் எடுக்கலைனாக்கா எதுக்கு ஃபோன் எடுக்கணும், நீ பண்ண வேலைக்கு உங்ககிட்ட பேச வேற செய்வாங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ இன்னும் நீங்கள் அதே தான் பேசிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னா, ஆமாம் நீங்கள் என்ன தான் நீ சொன்னாலும் நீ பண்ணது தப்பு, நம்பிக்கை துரோகம், அதனால் கண்டிப்பாக நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்து நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன், குட் நியூஸு அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, கங்கா அக்காவும் காவேரி அக்காவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு. இது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இங்கேருந்து வந்தியா? அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டிருந்தாங்க, இப்போ பேசுகிறாங்க. இதில் ஒரு இதில் இதில் நான் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? இது ஒரு விஷயம்னு நீ இந்த காரணத்தை வச்சுக்கிட்டு நீ என்னை பார்க்க வந்திருக்க. இது மூலியமாக நீ பண்ண தப்பை வந்துட்டு உன் விளக்கம் கொடுக்க வந்திருக்கியா? ஆயிரம் தான் சொன்னாலும் நீ பண்ணினது துரோகம். நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ போயிட்டு படிக்கிற வழியை பாரு. உங்கள் அப்பா உன் மேலே வச்சுருந்த நம்பிக்கையாவது காப்பாற்ற பாரு. போ, ஒழுங்காக படி. கோ கோச்சிங் கிளாஸுக்கெல்லாம் ஒழுங்காக போறியா இல்லையா அப்படின்னு கேட்டு அவர் போயிட்டார். யமுனா என்ன சொல்கிறாங்க, மனசூரில் சொல்லிக்கிறாங்க, ஐயோ நம்ம வந்துட்டு ஒரு நம்பிக்கை துரோகியாக ஆயிட்டோமே நிவின்ட்ட. நிவின் பழைய மாதிரி நம்மக்கிட்ட பேச மாட்டார் போல் இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கு நம்ம யமுனா. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா காவேரி வந்துட்டு இப்போ எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்டாங்க, அவங்கவுங்க ரூமுக்கு போகிறாங்க. காவேரி வந்து விஜய் கூட ரூமில் வந்து தூங்குறதுக்கு வராங்க. விஜய் வந்துட்டு நேத்தி வந்து படுத்து தூங்க சொல்கிறப்ப காவேரி வந்துட்டு நான் வெளியில் போய் ரூமில் படுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதை வச்சு சொல்கிறாரு, ஏன் இங்கே வந்திருக்க, போய் வெளியில் படுத்து தூங்கு அந்த ரூமில் அப்படின்னோடனே, அங்கே அக்காவும் மாமாவும் இருக்காங்கல்ல அப்படின்னோடனே, நீ எப்படியா இருந்தாலும் நீ அங்கே போக முடியாது, அதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னோடனே, இப்போ என்ன அங்கே போக சொல்கிறீங்களா? போனேன். ஆமாம், அங்கே போய் நீ இப்போ வெளியில் போய் படுத்தினாக்கா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் நடிச்சிக்கிட்டு இருக்க ட்ராமா தெரிஞ்சு போய்டும் உங்கள் அக்காவுக்கு, அதுக்காக இங்கே வந்து இப்போ இங்கே படுத்துக்கிறேங்கிறியா, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, நீ போ போ அப்படிங்கிறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, ஓஹோ எட் எப்படியா இருந்தாலும் எட்டு மாதம் கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் போக தானே போகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சாமி ஆரம்பிக்காத, போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதோட தண்ணி பாட்டில் இல்லை, தண்ணி பாட்டில் எடுக்க காவேரி வெளியில் போகிறாங்க. வெளியில் போனாக்கா நம்ம குமரன் பயந்து செத்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. என்ன மாமா ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, உங்கள் அக்கா ஏற்கனவே என் மேலே கோவமாக இருந்தா, இப்போ பணத்தை வேற நான் தான் தொலைச்சேன்னு தெரிஞ்சிருச்சா, அதுவும் இல்லாமல் விஜய் வந்துட்டு விஜயை திமிரு பிடிச்சவன்னு சொன்ன விஷயத்தை வேற நான் சாப்பிட்றப்ப சொல்லிவிட்டேனா, இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து என்னை திட்டுவாப்பா, எனக்கு பயமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கே அப்படின்னோடனே, அதெல்லாம் அக்கா கிட்ட தான் நான் சொன்னேன்ல உங்களை திட்டக்கூடாதுன்னு, திட்ட மாட்டா நீங்கள் போங்க அப்படின்னோடனே, ஐயோ எனக்கு பயமாக இருக்குப்பா, அவள் நிற்கிற பொசிஷனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, சண்டை போட போகிறா. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க மாமா, என்னத்த அப்படியா இருந்தாலும் என்னத்த திட்டிட போகிறா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனை வந்துட்டு போக சொல்லிவிட்டு இவங்க போகிறாங்க. காவேரி அங்கே உள்ளே போனோடனே கங்கா வந்துட்டு திட்டுறாங்க, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, காவேரியை நான் எவ்வளோ திட்டினேன் அப்படின்னோடனே, சரி விடு கங்கா, அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல்ல, காவேரி தான் உன்னை மன்னிச்சிட்டாள்ல, காவேரி தான் அவன்கிட்ட பேசுகிறாள்ல, அப்புறம் என்ன ஆகுனா, அதுதாங்க எனக்கு இன்னமும் கஷ்டமாக இருக்குது, இப்போ அவள் பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டு இருக்கா, வந்துட்டு நான் வந்து இவ்வளோ தான் அவளை கஷ்டப்படுத்தி பேசியிருக்கேன், பதிலுக்கு அவள் என்னை திட்டியிருந்தா கூட பரவாயில்ல, என்கிட்ட ரொம்ப பெருந்தன்மையாக பாசமாக நடந்துக்கிறா, அதுதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னை கஷ்டப்படுத்துது, உங்க எல்லாம் உங்களால் தான், உங்களை என்னத்தை தான் சொல்கிறது, போய் படுத்து தூங்குங்க போங்க அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லிடுறாங்க. குமரனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, பரவாயில்லையே இதோடு விட்டுட்டாளே, பிடிச்சி இன்னும் கொஞ்சம் ஏதாவது பிடிச்சி திட்டிருப்பான்னு பார்த்தா இதோட விட்டா பரவாயில்ல எஸ்கேப்பு அப்படிங்கிற மாதிரி குமரன் தூங்க போகிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் கங்காவுக்கு மனசு ஆறலை. தப்பு பண்ணது புருஷன், ஆனால் காவேரியை வந்துட்டு நிறையா வார்த்தைகளை சொல்லி நம்ம திட்டிட்டோமே அசிங்கமாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னமும் அதை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க மகாநதியை. மகாநதி இதோட நல்லா சந்தோஷமான முறையில் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ராகினி வந்துட்டு அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன கஷ்ட காலத்தெல்லாம் பார்க்க போகிறோமோ, என்னென்ன கஷ்ட காலமெல்லாம் நடக்க போதோ. அந்த அம்மா வருதுல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு, கல்யாணம் அது நல்லா நிவின் தான் யமுனா கிட்ட சொல்கிறாரு. யமுனா சொல்கிறாங்க, அஜயும் ராகினியும் லவ் பண்ணாங்க, அந்த லவ்வை போயிட்டு நான் ஏன் வீணாக கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு விட்டுட்டேன், சொல்லாமல் விட்டுட்டேங்கிறாங்க. நிவின் சொல்கிறாரு, ஓஹோ நீங்கள் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, அஜயையும் ராகினி வந்து இன்ஸ்டன்ட் உடனே வந்துட்டு பார்த்துட்டு உடனே வந்து லவ் பண்ண ஆரம்பித்தா, எத்தனை வருஷமாக அவங்க லவ் பண்ணாங்க, நீங்கள் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. அது இல்லை எப்படியா இருந்தாலும் லவ் பண்ணாங்க தானே, காவேரியை பழி வாங்கிறதுக்காக உடனடியாக அஜயை லவ் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. இது கூட புரிஞ்சிக்க முடியாமல் நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீ எல்லாம் உங்கள் அக்காவுக்கு எப்படி நடந்தாலும் பரவாயில்ல லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க, உன்னை மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுனதே எனக்கு அசிங்கந்தாங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் யமுனா வந்துட்டு தேவையில்லாத வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக படித்து, அவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பாவோட நம்பிக்கையாவது காப்பாற்று போ, படித்து முன்னுக்கு வர வழியை பாரு, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுன்ட்டு போயிட்டார். யமுனா படிக்க போகிறான். யமுனா சொல்லிக்கிட்டே போகிறாங்க, நிவின் நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா நான் வாழ்க்கையில் எவ்வளோ உயரத்துக்கு வேணாலும் போவேன், நீங்கள் இதை மாதிரி வந்து என்னை வந்துட்டு க பேசாமல் என்கிட்ட இப்படி இருந்தீங்கன்னா நான் ஒன்றுமே சாதிக்க முடியாது அப்படின்னு புலம்பிக்கிட்டே போகிறாங்க. பாருங்கள், படிக்க ப படித்து முன்னேற்றத்துக்கு வழியை காணோம், லவ்வு கேட்குது. யமுனாவை திருத்தவே முடியாது. அப்பையும் காலேஜ் படிக்கிறப்ப அப்படி தான் அந்த ராகவ் கூட கங்காவும் காவேரியும் எவ்வளோதோ சொன்னாங்க, கேட்கவே இல்லை. அந்த ராகவ் கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொண்டே வச்சு ஒரு நாள் கடத்தி போட்டு கட்டி போட்டு க கையை காலை கட்டி போட்டு வச்சுருந்தாரா, ஊரே அசிங்கமாக பேசுனாங்க. இந்த பொண்ணு ஏன் போணுச்சு, ராகவ் வந்துட்டு பேசுகிறான்னா இவன் இது ஏன் போணுச்சு காரில் ஏறின்னு எவ்வளோ அசிங்கமாக பேசுனாங்க. இப்போ திரும்ப என்னென்னா இப்போ நிவினை லவ் பண்ண, அக்கா லவ் பண்ண போய் நம்ம லவ் பண்ணுறோமேனு அறிவு வேணாம், ஆ கொஞ்சமாவது வேணுமா இல்லையா அறிவு? அக்கா லவ் பண்ண ஒரு பையனை போய் நம்ம லவ் பண்ணுறோமே அப்படின்னு அறிவு வேணாவா? என்ன தான் புரிஞ்சிக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்களோ ஒன்றுமே புரியல. இதோட இருக்குங்க மகாநதி. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.